அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் எங்களோட வீட்டில் உள்ள வேலி வெட்ட போகிறோம். இங்கே ஜெர்மனில் வேலி என்று சொன்னால் மரங்களால் கூட மரம் வளர்த்து தான் வேலி மாதிரி செய்திருக்கிறார்கள். இதில் இருந்து அங்கெல்லாம் மட்டும்தான் எங்களோட இந்த பக்கம் மற்ற வீட்டுக்காரர்கிட்ட நாங்கள் இதில் இருந்து இப்போ வெட்ட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த வேலியெல்லாம் வெட்டிட்டோம் மட்டமாக. இந்த இதில் இருந்து அவ்வளோதான் எங்கட வெட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே ஜெர்மன் வீடுகள் கூடுதலாக முன்பக்கம் கட்டியாகத்தான் விட்டிருப்பார்கள். நாங்கள் ஊரில் மதில் கிடுகு அது அது மாதிரி இங்கே வந்து மரத்தாலேயே கூடுதலாக மரம் வளர்த்து தான் வேலி மாதிரி போட்டிருப்பார்கள். இப்போ மிஷின் வச்சிருந்து வேலியெல்லாம் நாங்கள் வெட்டிட்டோம், இலைகள் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ நாங்கள் துப்புரவு செய்ய போகிறோம். இன்னும் ரெண்டு மூன்று மாதங்களில் குளிர் வந்துடும். அப்போ இதெல்லாம் ரொம்ப சருகாக கொட்டுப்படும். அப்போ நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக வெட்டி விட்டோம்னா எங்களுக்கு கொஞ்சம் குப்பைகள் குறையும். நாங்கள் மட்டுமில்லை, பக்கத்தில் இருக்கிற எல்லாம் அப்படித்தான் மடிவாக வெட்டி விட்டுருக்கிறோம். அதான் இன்றைக்கு துப்புரவாக வெட்டி துப்புரவாக்கி நாங்கள் கொஞ்சம் இன்னும் ஒரு முறை வெட்டணும்.